என்னுடைய உழைப்பு இல்லாமையா, இரவும் பகலும் கடந்து நான் சிரமப்பட்டு தான் ஒரு காரியத்தை நான் முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறத நாம் பார்க்குறோம். எத்தனையோ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம், சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டோம், மசூதிக்கும் போயிட்டு வந்துட்டோம், தர்காவுக்கும் போயிட்டு வந்துட்டோம். என்ன சோசியங்கள் எல்லாம் நம்ம வந்து நினைச்சிட்டோம், போயிட்டு வந்துட்டோம். என்னமோ அவன் இறைவன் என்பவன் நம்மளை ஏமாற்றி விட்டதாகவும், நாம் அவனிடத்தில் ஏதோ அவன் நமக்கு வாக்குறுதி கொடுத்தது போன்றும், ஒரு பணம் படைச்ச செல்வந்தரை சொல்கிறேன், ஒரு வழி இல்லாத மனிதன், ஒரு ஏழ்மையாக இருக்கக்கூடிய மனிதன் அதுக்காக காத்து நிற்கும் போது ஒரு உதவி செஞ்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது கூலி கொடுக்க முடியுமா? இறைவன் நுண்ணறிவு மிக்கவன், ஞானமுடையவன், பூரணமாக கொடுப்பவன். அவன் கொடுத்து விட்டான் என்று சொன்னால் எல்லா பிரச்சனைகளும் என்ன செய்யும், நம்மளை விட்டு போயிடும், எல்லா பிரச்சனையும் போயிடும். எல்லா புகழும் இறைவனுக்கே. புகழ் என்பது இறைவனுக்கு மட்டும்தான். காரணம் என்னன்னா, இன்னைக்கு வந்து இறைவனை நம்பக்கூடியவர்கள், இறைவனை தவிர கதி இல்லை என்று பேசக்கூடியவர்கள் நிறைய இடங்கள்ல பேசுறது. கடவுள் தான் நமக்கு வழிகாட்டணும், கடவுளை தவிர நம்மளுக்கு கதி கிடையாது அப்படிங்கிறலாம் சொல்லக்கூடியதை நாம் பார்த்துருக்கோம். நாமளும் நிறைய நேரங்களில் சொல்லுவோம். ஆனால் அதை சொல்லி கொண்டிருக்கிற நேரங்களில் ஒரு காரியம் நடந்துருச்சு அப்படின்னா கடவுளை சொல்லுவதும், எப்போதும் சாதாரணமாக பேசிக்கிட்டு இருக்கும்போது கடவுளை நம்ம சொல்கிறதும், அந்த காரியத்துக்கு எனக்கும் அதுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று யாராவது சொல்லும்போது இப்போ ஆணவமாக நாம் பேசுகிறது, ஆணவமாக என்ன செய்வோம், நம்ம பேசுவோம். எப்படி பேசுவோம் அப்படின்னா, என்னுடைய உழைப்பு இல்லாமையா, இரவும் பகலும் கடந்து நான் சிரமப்பட்டு தான் ஒரு காரியத்தை நான் முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறத நாம் பார்க்குறோம். எப்போ அவருக்கு பிரச்சனை வரும்போது அவருடைய ஈகோ, அவருடைய தன்மானம், அவருடைய மரியாதை அங்கே வந்து குறையும் போது இப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்ம பயன்படுத்துவோம். பயன்படுத்துவது பிற மனிதர்களை நம்ம நிறைய பார்த்துருக்குறோம். ஆனால் மற்ற நேரங்களில் சொல்லப்படும் போது, சாதாரணமாக சொல்லப்படும் போது கடவுளை முன்னிறுத்தி, கடவுள் தான் எனக்கு வழிகாட்டினார், இறைவன் தான் எனக்கு உதவி செய்தான் என்றெல்லாம் சொல்வது உண்டு. நிறைய மனிதர்களுக்கு, ஏராளமான 90% மக்களுக்கு, சொல்லப்போனால் 99% மக்களுக்கு என்ன அப்படின்னா மனசுக்குள்ள நாமளும் எவ்வளவோ பிரார்த்தனை செய்கிறோம், எவ்வளவோ வேண்டுறோம், நோன்பு வச்சிருக்கிறோம், எத்தனையோ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம், சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டோம், மசூதிக்கு போயிட்டு வந்துட்டோம், தர்காவுக்கும் போயிட்டு வந்துட்டோம், என்ன சோசியங்கள் எல்லாம் நம்ம வந்து நினைச்சிட்டோம், போயிட்டு வந்துட்டோம். ஆனால் எந்த ஒரு காரியமும் நடக்கலை. நான் எதை விரும்புகிறேனோ அது எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. அது ரொம்ப நாட்களாக அது நடக்கலை அந்த காரியங்கள் என்று ஒவ்வொரு காரியத்தின் மீதும் சந்தேகம். அந்த மனிதனுக்கு வந்து சந்தேகங்கள் அதிகமாக இருக்குது. சந்தேகம் இல்லாமல் இந்த மனிதன் வந்து இறைவனை பார்க்கறது இல்லை. அப்போ இறைவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, இந்த மனிதன் கிடைத்து விட்டதற்காக நம்மளை வணங்கலை, ஒன்று கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா, அதுக்காக இந்த மனிதன் வந்து நம்மளை அதிக அதிகமாக போற்றவும் இல்லை, புகழவும் இல்லை, அவன் நம்மை வணங்கவும் இல்லை. அவனுக்கு தேவைப்படும் நேரத்தில் மட்டும்தான் என்னை அழைக்கின்றான், தேவைப்படும் நேரத்தில் மட்டும்தான் என்னை அழைக்கின்றான். நீங்கள் என்னை நினைவு கூறுவது ரொம்ப சொற்பமானது, ரொம்ப சொற்பந்தான். அதில் நீங்கள் வந்து சடைஞ்சிடுறீங்க. எப்படி சடைஞ்சிடுறீங்க அப்படின்னா, ஒரு நோய் போல, ஒரு வறுமை போல, நம்முடைய கஷ்டங்கள் தீரலை, கவலைகள் போகலை, பயமாக இருக்குது, ஒரு காரியம் நடக்கலைன்னா இறைவன் நம்மள்கிட்ட எல்லாத்தையும் நம்ம வாங்கிக்கிட்டு நம்மளை ஏமாற்றுவது போல நம்ம வந்து நம்முடைய பேச்சுக்கள் அப்படி தான் இருக்கும். நம்முடைய பெரும்பாலான மனிதருடைய பேச்சு என்னமோ அவன் இறைவன் என்பவன் நம்மளை ஏமாற்றி விட்டதாகவும், நாம் அவனிடத்தில் ஏதோ அவன் நமக்கு வாக்குறுதி கொடுத்தது போன்றும், அந்த வாக்குறுதியை நாம் வாக்குறுதி கொடுத்து அந்த வாக்குறுதியை நம்ம சரியாக நிறைவேற்றின போன்றும், அவனுக்காக நிறைய வேலை செஞ்சது போலும். ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு சம்பளத்தை ஒன்று குறைச்சி கொடுப்பான், இல்லை வேலை செஞ்சதுக்கு சம்பளமே இல்லைன்னு சொல்லுவான். அப்போ அதே போன்று கடவுளை எண்ணுவது, நம்ம எவ்வளவோ வணங்கினோம், தொழுதோம், நோன்பு வச்சோம், நாம் வந்து செய்யாத பிரார்த்தனைகளில் செய்யாத சடங்குகள் கிடையாது, எவ்வளவோ நேர்த்தி கடன்கள் நம்ம செஞ்சோம். ஒன்று நடந்துட்டால் ஒன்று செய்கிறேன் அப்படின்ட்டு இறைவனோடே நம்ம வந்து என்ன செஞ்சோம், ரொம்ப வந்து கொடுக்கல் வாங்கல் நிறைய வச்சுக்கிட்டோம். வாக்குறுதி அடிப்படையில் இதை செஞ்சால் நான் இதை செஞ்சிருக்கேன் அப்படின்ட்டு. இறைவனுக்கு எதுவுமே தேவையில்லை, அவன் தேவையற்றவன். நல்லா பாருங்க, இறைவனுக்கு எது தேவையான, இறைவனுக்கு எதுவுமே தேவை கிடையாது. பார்த்துங்க, இறைவனுக்கு என்ன தேவைப்படுகிறது அப்படின்னால், நீங்கள் இறைவனை ஏற்றுக்கொள்பவராக இருந்தால், இறைவன் இருக்கிறான் என்று நீங்கள் ஏற்றுக்கொள்பவராக இருந்தால் இறைவனுக்கு நன்றி செலுத்துங்க, அவனை கொஞ்சம் புகழ்ந்துக்குங்க, அவ்வளவுதான். ஏன்னா ஒரு மனிதன் பெரிய உதவி செஞ்சிருக்கிறான், அவனுக்கு ஒரு சொல்லுவாங்க, ஒரு thanks கூட சொல்லலை, நான் எந்த கூலியும் கேட்கல, நான் செஞ்சு கொடுத்த வேலை வந்து பெரிய செல்வந்தராக இருப்பார், ஒரு ஏழை ரோட்டில் எதையாவது ஒரு தேவைன்னு போய் இருக்கும்போது அவர் இறங்கி வந்து செஞ்சுட்டு போயிடுவார். அவர் நம்மள்ட்ட இருந்து எதை எதிர்பார்ப்பாரா? ஒன்றும் எதிர்பார்க்க மாட்டார். அவருடைய குணம் அது, அவருடைய இரக்க சிந்தனை அது. அதனால தான் அவர் நல்லா இருக்கிறார். அவர் பெரிய ஒரு செல்வந்தராக இருக்கிறார் அப்படின்னா அவருடைய குணத்தினால அவர் இருக்கிறாரே தவிர உழைப்பினால் கண்டிப்பாக யாருமே நினைச்சிடாதீங்க. உழைப்புன்னு அப்படின்னு சொல்லிடாதீங்க. உழைப்புல ஏமாற்றம் இருக்கு. மனிதர்களை போதைக்குள்ளாக்கி கோடி கோடியாக சம்பாதிச்சு உலகத்தில் பெரிய பணக்காரனாக ஆகக்கூடியது இருக்கு. அப்படி இல்லை, ஒரு சாதாரணமாக நியாயமாக இருக்கக்கூடிய ஒரு பணம் படைச்ச செல்வந்தரை சொல்கிறேன். ஒரு வழி இல்லாத மனிதன், ஒரு ஏழ்மையாக இருக்கக்கூடிய மனிதன் அதுக்காக காத்து நிற்கும் போது ஒரு உதவி செஞ்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது கூலி கொடுக்க முடியுமா? அவங்க அதுக்காக செஞ்சு கொடுக்கலாம். அவங்களோட குணம் அப்படி. அதே போன்று இறைவனுடைய குணம் எப்படின்னா உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று இறைவனுடைய குணம், உங்களை துன்பப்படுத்தக்கூடாது என்பது இறைவனுடைய குணம். அப்படி இருக்கும்போது அவன் தான் நம்மளுக்கு கொடுக்க வேண்டும் என்பது நமக்கு மட்டும் இல்லை, அது இறைவனுக்கும் தெரியும். அப்படிப்பட்ட அந்த இறைவனை நாம் என்ன செய்கிறோம்? சந்தேகத்தில் நம்ம பார்க்குறோம். அந்த இறைவனை எப்படி பார்க்குறோம்? சந்தேகத்தில் பார்க்குறோம். இறைவனுடைய பிரார்த்தனை, நம்முடைய பிரார்த்தனை எப்படி இருக்குது அப்படின்னா, உண்மையிலே தேவைன்னு வரும்போது தான் நம்ம வந்து இறைவனை வந்து ரொம்ப அழுகிறோம், தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், எதுக்கோ ஒன்று நம்மளுக்கு தெரிஞ்ச சடங்கெல்லாம் இந்த பெரிய மனுஷன் மூதாதை செஞ்சு கொடுத்தெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மை அதுவா? உண்மை அதுவாக இருந்தா நம்மளிடத்திலிருந்து எல்லாம் வாங்கிட்டு படையல் போட்டு வச்சது, நம்ம உண்டியல்ல காசு போட்டது, நம்ம தர்மம் கொடுத்தது, நம்ம பிறருக்கு செஞ்சதெல்லாம் நம்ம வந்து நினச்சிக்கிட்டே இருந்தா அவன் எல்லாத்தையும் வாங்கிட்டு இதெல்லாம் செய்யி நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு நம்மளை ஏமாத்திட்டானா? ஏமாத்துக்காரனா இறைவன் அப்படின்னா கண்டிப்பாக ஏமாத்துக்காரனா. இறைவனை நமக்கு தெரியவே இல்லை. இறைவன் என்பவன் எப்படின்னா கண்டிப்பாக உதவியாளன். அவனுக்கு எதுவுமே தேவையில்லை. நம்மளிடத்திலிருந்து எதுவுமே தேவையில்லை, இந்த அகிலத்திலிருந்து எதுவுமே தேவையில்லை. அவன் படைத்து கொண்டே இருக்கிறான். எனக்கு கொடுப்பதனால் அவனுடைய கருவூலம் குறைஞ்சி போயிருமான்னு கேட்டால் கருவூலம் குறைஞ்சி ஆகுக என்று தருணத்தில் அது ஆகிருமா? ஆகுக என்று சொல்லுமா இல்லையா? அந்த தருணத்தில் அது என்ன செய்யும்? அது ஆகிவிடும்னு இறைவன் சொல்றான். அப்படி இருக்கும்போது அந்த ஒரு வார்த்தைக்கு உண்டான தகுதி நம்ம இருக்கிறோமா? இறைவன் ஆகுக என்று சொல்ற விஷயம் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? இறந்து கிடந்த பூமி உயிர்ப்பித்து விடும், இறந்து கிடந்த மனிதன் உயிர்ப்பித்திருவான், நஷ்டத்தில் இருக்க மனிதன் மீண்டுருவான், கடல்ல இருக்கக்கூடிய மனிதன் மீண்டுருவான். ஒரு நொடி அவன் ஆகு என்று சொன்னால், ஒன்று இறைவனிடமிருந்து அந்த அருள் வருகிறது என்று சொன்னால் எல்லாமே தீந்துருமா. குடும்பத்தில் குழப்பம் தீந்துரும், வியாபாரத்தில் நஷ்டம் தீந்துரும், வியாபாரத்திலுடைய கடன் தீந்துரும், எல்லாமே தீந்துருமா இறைவனோட இந்த ஒரு வார்த்தை வரும்போது. அப்படிப்பட்ட அந்த இறைவனை நம்ம நம்புறோம், நம்பிக்கை கொள்றோம், அவனுடைய ஆற்றல் ஃபுல்லாக தெரியும். ஆனால் அவனுடைய ஆற்றலை பெறுவதற்கு நாம் என்ன செஞ்சிருக்கோம்?
அப்படிங்கிற தருணத்தில் கண்டிப்பாக ஆகிவிடும் அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னா அந்த வானங்களையும் பூமியும் அவன் உண்மையை கொண்டு அல்லாமல் படைக்கவில்லை. உண்மை இருக்குது. அப்போ நம்முடைய பிரார்த்தனையில் உண்மை இருக்கணும், நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தில் உண்மை இருக்கணும், நாம் நடந்து கொள்றதுல கண்டிப்பாக உண்மை இருக்கணும். உண்மை இல்லாமல் எதுவுமே நடக்காது. இறைவன் என்பது உண்மை என்று வந்தால், அவன் உண்மை தன்மையுடையவன் என்று இருக்கும்போது, நிச்சயமாக அவன் தூய்மையானவன் இருக்கும்போது நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, கண்டிப்பாக எந்த சந்தேகமும் இல்லாமல் இறைவன்கிட்ட கேட்குறோமா? இல்லை என்று சொன்னால் நம்மள்ட்ட ஒரு விஷயம் வச்சிருக்கிறோம், அப்போ சும்மா கேட்போம், சடங்குக்காக நம்ம இறைவன்கிட்ட கேட்குறோமா? இறைவன் நம்மளுடைய சடங்குகளை இறைவன் ஏற்றுக்கொள்வதே இல்லை, கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டான். காரணம், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அங்கு உண்மைகள் இருக்க வேண்டுமே தவிர மற்ற எந்த ஒரு விஷயத்தையும் என்ன செய்யறதில்லை, இறைவன் ஏற்றுக்கொள்வதில்லை, அது நடக்க போகிறதும் இல்லை. இல்லை என்று சொன்னால் நான் என்னுடைய விருப்பங்கள்லாம் இப்படித்தான் இருக்குது, என்னுடைய ஆசைகள்லாம் இப்படித்தான் இருக்குது, என்னுடைய தேவைகள்லாம் இப்படித்தான் இருக்குன்னு சொன்னால் இந்த பூமியில் ஏராளமான விஷயங்கள் இருக்குது, ஏராளமான முயற்சிகள் இருக்குது, எல்லாமே செஞ்சு நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் இறைவன் கொடுத்தால் பூர்ணமாக கொடுப்பவன். இறைவன் நுண்ணறிவு மிக்கவன், ஞானமுடையவன், பூர்ணமாக கொடுப்பவன். அவன் கொடுத்து விட்டான் என்று சொன்னால் எல்லா பிரச்சனையும் என்ன செய்யும், நம்மளை விட்டு போயிடும், எல்லா பிரச்சனையும் போயிடும். ஆனால் அந்த அளவுக்கு நாம் இறைவன் மீது நேசம் கொண்டு, நம்பிக்கை கொண்டு, விசுவாசமாக இருந்து நம்ம இறைவன்கிட்ட கேட்குறோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கேட்கறது இல்லை. நாம் கேட்பது அனைத்துமே யாரோ ஒருவர்கிட்ட கேட்குறோமே தவிர இறைவன்கிட்ட நம்ம கேட்கறது இல்லை. அவனை கேட்கப்படும் போது அவன் எப்படிப்பட்டவன், அவன் உதவியாளன், அவனை நாடுனால் நம்மளுக்கு கண்ணியம் இருக்குது, நம் மீது அவனுக்கு கருணை இருக்குது, நம் மீது அவனுக்கு இரக்கம் இருக்கின்றது. என்ன தேவையோ அது விரைந்து என்ன செய்வான் கொடுத்து. சிலவங்க சொல்லுவாங்க, 4 நாள் சாப்பிடாம இருக்கேன், 5 நாள் சாப்பிடாம இருக்கேன், நான் கடன் ஏகப்பட்ட கடனில் இருக்கேன், இருக்கிறவங்க கொடுத்து உதவ மாட்டேங்க. கண்டிப்பாக அந்த ஒரு வார்த்தைகளெல்லாம் இறைவன் ஏற்றுக்கொள்வதில்லை. இறைவனிடம் மட்டும்தான் என்னுடைய உதவி இருக்குது, இறைவன் மட்டும்தான் என்னுடைய தேவையில் இருக்குன்னு சொன்னால் அந்த உண்மைக்கு தான் இறைவன் பதிலளிப்பான். அத்தியாயம் வந்து கால்நடைகள் சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தில் குரானில் 6 கால்நடைகள், 6வது அத்தியாயம் குரானு 73வது வசனம் நம்மள்ட்ட ஒரு விஷயத்தை அது சொல்லி காட்டுது. எப்படி சொல்லுது அப்படின்னா, இந்த வானங்களையும் பூமியும் உண்மையை கொண்டு படைத்தேன்னு சொல்லப்படுகிறது. வானங்கள் பூமியையும் உண்மையை கொண்டு படைத்தேன். எப்படி உண்மையை கொண்டு படைச்சிருக்கு அப்படின்னா, இன்னைக்கு இந்த பூமி இருக்கு பார்த்தீங்களா, உண்மைத்தன்மை உடையது. அது உண்மைத்தன்மையை நம்மளுக்கு வெளிக்காட்டலை அப்படின்னா நம்ம விவசாயம் பண்ண மாட்டோம். அது உண்மைத்தன்மை வெளியே காட்டலை அப்படின்னா நம்ம நீர் சாப்பிட முடியாது. அதோடைய உண்மைத்தன்மையை வெளியே காட்டலை அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வாழ முடியாது. அதோடைய உண்மைத்தன்மையை அது காட்டுது. இப்போ வந்து நம்ம ஒரு விதை போடுறோம் அப்படின்னா அந்த விதைக்குண்டான பிரதிபலனை நம்ம பார்க்குறோம். 10 விதை போட்டு 8 நெல்லுக்கு தான் 8 உணவு தான் வருதுன்னா நம்ம அதை வந்து என்ன செய்ய மாட்டோம், விவசாயம் பண்ண மாட்டோம். அப்போ பூமியின் மீது நமக்கு என்ன இருக்குது, நம்பிக்கை இருக்குது. பூமி மீது நம்பிக்கை இருக்குது. மழை பெஞ்சா அது விளையும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அது அறுவடை செய்ய காலத்தில் அறுவடை செய்யலை அப்படின்னா அது வம்பா போயிடும், அது வந்து இப்போ வெறும் சருகா போயிடும், அது வந்து காய்ச்சி என்ன செய்யும், பயனில்லாத போயிடும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்போ அதோட உண்மைத்தன்மை தெரியுதா இல்லையா? அப்போ அந்த உண்மைத்தன்மையை தெரிஞ்சு அந்த காலகட்டத்தில் நம்ம என்ன செய்கிறோம், அழகான முறையில் பயிரிடுறோம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம அறுவடை செஞ்சுக்கிறோம். அதே போன்று தான் மழை என்பது எப்படி உண்மையோ அதே போன்று தான் அந்த பூமியுடைய தன்மை உண்மையாக இருக்கின்றது. அப்போ வானங்களையும் பூமியும் உண்மை இல்லாமல் படைக்கவில்லை, நான் உண்மையை கொண்டு தான் படைத்திருக்கிறேன். அப்போ உண்மைக்கு தான் அந்த பூமி வந்து என்ன செய்யும், பதில் சொல்லும். விதையை என் கையில வச்சுக்கிட்டு இருந்தா முளைக்குமா? கண்டிப்பாக முளைக்காது. விதைய நம்ம கையில வச்சுதான் முளைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக முளைக்காது. அது எங்க போடணும், அது நம்மளுக்கு தெரியுதா இல்லையா? நம்மளுக்கு அந்த அறிவு கொடுக்கப்பட்டிருக்கா இல்லையா? அந்த உண்மை நமக்கு தெரியுமா? கண்டிப்பாக தெரியும். அதை கொண்டு தான் நம்ம செயல்படுறோம். அந்த உண்மை தெரிஞ்சிருஞ்சு நம்ம வந்து பாலைவனத்தில் கொண்டு நெல்லை போடுறது இல்லை, கடல் மண்ணில் கொண்டு கடல் மண்ணில் போய் நம்ம விதையை போடுறது இல்லை, தட்டாந்தரத்தில் போய் நம்ம விதையை போடுறது இல்லை. எங்கே போடுறோம்? விளையக்கூடிய உயிர் உள்ள மண், அந்த இடத்துல தான் நம்ம என்ன செய்யறோம், பயிரிடுறோம், தோப்பு வைக்கிறோம், எல்லாமே நம்ம செய்கிறோம். அந்த உண்மைத்தன்மை இருக்கல, அதுக்கு உண்மைக்கு உன்னால பதில் சொல்லுதா இல்லையா? அதே போன்று தான் இந்த வானங்களும் பூமி உண்மை கொண்டு படைச்சிருக்கோம். வானத்திலிருந்து மழை பொழியுதா? மழை பொழிஞ்சா தானே விவசாயம் நடக்கும். அந்த நீர் தான் எல்லா இடத்துலையும் பாய்க்கப்படும். கால்நடைகளுக்கும் நமக்கும் குடிப்பதற்கு அதானே இருக்குது. உண்மை தானே? கண்டிப்பாக உண்மை. அப்படி இருக்கப்படும் போது நம்முடைய நிலைகள், நம்முடைய வணக்கம் எப்படி உண்மையாக இருக்கணும்? நாம் வந்து தேவைக்காக தேவை வந்த பிறகு நம்ம வணங்குறது இல்லை, தேவைப்படும் போது வணங்குறோம். எப்படின்னா, இறைவனை நீங்கள் தேவைக்குத்தான் பயன்படுத்திருக்கே தவிர அவன் எப்போதுமே தேவை என்று என்ன செய்யறதை நம்ம பயன்படுத்த. அதனாலதான் நம்ம வந்து இறைவனிடம் நம்ம கேட்கக்கூடிய நிலையில தோத்து போறோம். கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுடைய தேவை என்ன இருக்குதோ கண்டிப்பாக அது கொடுத்துக்கோ. மழை எப்படி பொழியுதோ, எப்படி வந்து விவசாயம் நடக்குதோ, அதை போல நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமோ இன்னைக்கு அதே போன்று இறைவனுடைய செயல்பாடு. அதன் அடிப்படையிலே கால்நடைகள் சொல்லக்கூடிய அத்தியாயத்துல அத்தியாயம் 6 கால்நடைகள் 73வது வசனம், அது நம்மளுக்கு ஒரு விஷயத்தையே சொல்லி கொடுக்குது. இந்த வாக்கியங்கள் அனைத்துமே அகிலங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. உண்மையாக அகிலங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. உண்மை என்பது அகிலங்களில் பதிவாயிருக்குமா இல்லையா? ஒரு பொருளை நம்ம வந்து ஒரு இடத்துல அடிக்கிறோம், சத்தம் வெளியே வரும். அது இல்லாமல் சத்தம் வராது. அதான் வெறுங்கையில் ஓசை வருமானு கேட்பாங்க. இல்லை, இரண்டு கை சேர்ந்தாதான் ஓசை வரும். உண்மை இருக்குதா இல்லையா? உண்மை இருக்குது. அதே போன்று இந்த குர்ஆன்ல சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் அனைத்துமே உண்மையை பிரதிபலிக்குது. நான் எப்போது இந்த ஒவ்வொரு வார்த்தைகளை நாம் ஏற்றுக்கொண்டு நாம் எப்போ இருக்கிறோமோ அது கண்டிப்பாக இந்த அகிலங்கள்ல கண்டிப்பாக நம்மளுக்கு பிரதிபலிக்கும். அவன்தான் வானங்களையும் பூமியையும் உண்மையை கொண்டு படைத்தான். அவன் ஆகுக என்று சொல்லும் தருணம் அது ஆகிவிடுகிறது. ஆகுக என்று சொன்னால் ஆகிடும். முளைக்கணும்னு ஆகுன்னு சொன்னால் கட்டுப்பாட்டை உங்க கையில வச்சிருந்தா எதுவுமே நடக்காது. அப்ப கட்டுப்பாட்டை யார்கிட்ட விடணும்? இறைவனுடைய கையில, இறைவன்கிட்ட அந்த பொறுப்பை நம்ம ஒப்படைக்கணும். ஒவ்வொரு விஷயம், நான் தவறு செய்து விட்டேன், நான் தவறி விட்டேன், நான் உண்மைக்கு புறம்பாக இருந்து விட்டேன், நான் உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன்.
நான் தான் பின்னினேன், அந்த பின்னலை என்னால் எடுக்க முடியல. நான் தான் சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டேன், அந்த சிக்கலை என்னால் எடுக்க முடியல. நான் தான் கடல்ல போய் மாட்டிக்கிட்டேன், அந்த கடனை விட்டு வெளியே வர முடியல. நான் தான் அநீதி செஞ்சுட்டேன், அதுலேருந்து தப்பிக்க வழி இல்லை. என் இறைவனே நீ எனக்கு உதவி செய் அப்படின்னு கேட்டாதான் ஆகுக என்ற தருணம் என்ன செய்யும், அது ஆகிவிடும். ஏன்னா இறைவனுக்கு ஒரு வார்த்தை தான், ஒரு வார்த்தை போதுமானது. அகிலங்கள்ல இறைவனிடமிருந்து ஒரு வார்த்தை வந்து விட்டால் எல்லாமே ஆகிவிடும். அவனுடைய வாக்கு உண்மையானது. அவனுடைய வாக்கு என்பது உண்மைங்கிறான். நான் என்ன இங்க சொல்லியிருக்கணும், இந்த வானம் பூமி உண்மையை கொண்டு படைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நியாயத்தோடும் உண்மையோடும் அழகான முறையில உண்மையை கொண்டு என்னிடத்துல வரணும் என்று சொல்லி வாக்கு இருக்கு பார்த்தீங்களா, அது உண்மை. அவன் உண்மையானது. அது நிறைவேறும் தருணம், அது நிறைவேறும் தருணம். வாக்கு உண்மையானது, அது நிறைவேறும் தருணம். ஆட்சி அவனுடையதாகவே இருக்கும். அவன் அல்ல மறைவானவற்றையும் பகிரங்கமானவற்றையும் அறிந்தவனாக இருக்கின்றான். அவனே பூரண ஞானமுடையவனாக இருக்கின்றான். அவன் பூரண ஞானமுடையவனாக இருக்கின்றான் என்ற ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுது. அதனால வானங்களும் பூமி உண்மையை கொண்டு தான் படைக்கப்பட்டிருக்குது. அவனுடைய வாட்சி அவன் கையில தான் இருக்கின்றது. அவனுடைய கையில் அது வரும்போது என்ன செய்யும்? அவனுடைய ஆட்சி அவங்க கையில தான் இருக்கும். அவனோட வரும்போது என்ன இருக்கும்? எல்லாமே எப்படி நீங்கள் தவறு செய்தால் தவறுக்கு உண்டான பிரதிபலனை பார்ப்பீங்க, நல்லது செஞ்சால் நல்லதுக்கு உண்டான பிரதிபலனை பார்ப்பீங்க. அதுதான் உண்மைன்ற அர்த்தம். அவனை போன்று நீதி செலுத்த முடியாது, அவனை போன்று ஒரு உண்மையாக என்ன செய்ய முடியாது, நடந்து கொள்ள முடியாது. அதனால இந்த வசனம் வந்து ஒரு விஷயத்தை நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குது. அதனால் உண்மை இல்லாத காரணம் இல்லாமல், உண்மை இல்லாத காரணத்தினால எந்த ஒரு காரியம் நடக்காது. நம்மளிடத்திலும் உண்மை இருக்க வேண்டும். இந்த வானம் பூமி கண்டிப்பாக என்ன செய்யும், நம்மளுக்கு உதவி செய்யும். இறைவனிடமிருந்து நம்மளுக்கு உதவியை பெற்றுக்கொள்ளலாம் என்று அவனிடமிருந்து ஆகு என்ற தருணத்துக்காக கண்டிப்பாக நம்ம காத்திருப்போம். நம்முடைய சடங்கு சம்பிரதாயங்களை இறைவன்கிட்ட சொல்லி காட்ட வேலை இல்லை. அந்த சடங்கு சம்பிரதாயத்திற்கும் வணக்க வழிபாடுகளுக்கும் இறைவனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இறைவன் என்பதுக்கு உண்மைத்தன்மை வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது.